கண்டிக்க எந்த தவெக பொறுக்கிகளுக்கும் தகுதி இல்லை சார். நான் வந்து கட்சியோட உறுப்பினர், அப்போ என்னைய பொறுக்கின்னு சொல்கிறாரா சார்? எங்கள்
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லா நியூஸ் சேனலையும் வந்து பரபரப்பாக ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் மேலே புகார் கொடுத்துட்டாங்க, அதுவும் தவெகவை சேர்ந்த வக்கீல் வந்து புகார் கொடுத்துட்டார் அப்படிங்கிற நியூஸ் தான் பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்குது. நானும் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தேன், என்னடா அப்படி என்னடா புகார் கொடுக்க போகிறாங்க, ஒரு வேளை சாட்டை துரைமுருகன் வந்து 41 பேர் இறக்கிறதுக்கு கரூர் சம்பவத்தில் ஏதாவது விஜய் மாதிரி காரணப்பட்டு போயிட்டாரா, இல்லை சிபிஐயில் எதுவும் சாட்டை எதுவும் விசாரிக்க போகிறாங்களா, இல்லையே அப்படிலாம் பண்ணலையே, இல்லை வேறு ஏதாவது 1.5 கோடி ரூபா ஏமாற்றிட்டாரா, 5 கோடி ரூபா இல்லீகலாக கருப்பு பணத்தை வாங்கி அதை பதுக்கல் பண்ணிவிட்டு ஏதாவது 1.5 கோடி கட்டுறதை ஏமாற்றிட்டாரா என்ன, அந்த மாதிரிலாம் பார்த்தா அந்த மாதிரிலாம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை. என்ன சொல்லியிருக்காராம், சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காராம். அது இந்த பதிவு தான். அதில் மெயினாக வந்து விஜய் விமர்சிக்க எத்தனையோ காரணங்கள் வந்து இருக்குது, நடிகையோடு தொடர்படுத்தி பேசுவதை வன்மையாக கண்டிக்கிறேன்னு போட்டு கீழே பாருங்கள், அது ஆனால் அதை கண்டிக்க எந்த தவெக பொறுக்கியலுக்கு தகுதி இல்லைன்ட்டாரே. அப்போ இந்த பொறுக்கியல் எப்படி எங்களை சொல்லலாம்? அப்போ நான் தாவேக்கா காரன் தான், அப்போ என்னையை பார்த்து அவர் வந்து பொறுக்கின்னு சொல்ல வராரா, அவர் என்னை பொறுக்கின்னு சொல்கிறாருன்னா என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தை, அதுதான் இவர் வந்து கம்ப்ளைண்ட் நான் கொடுக்க வந்திருக்கேன், புகார் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயா வக்கீல் அவர்களே, இந்த பதிவு கீழே போய் பார்த்தீங்கனாலே தெரியும் இவங்க யார் அப்படின்னு சொல்லி. அந்த தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸு அவங்க பேசுகிறது பூரா லேடிஸை இழுத்து வச்சு, குடும்ப பெண்கள் இழுத்து வச்சு தான் அவங்க பேசுவாங்க. அந்த பதிவு கீழே பாருங்கள், உங்களுக்கான விட தெரியும் உங்கள் கட்சிக்காரங்க வந்து யார், தவெக அப்படிங்கிறவங்க எந்த மாதிரியான ஒரு ஆட்கள்னு. அதை விட உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வக்கீல் அப்படிங்கிறனால கேட்குறேன். இவங்க தொடர்ந்து வந்து இந்த கமாண்ட்லையும் போய் பாருங்கள், சீமான் விஜயலட்சுமி கொடுத்து வந்து பேசுகிறாங்க. கோர்ட்டே சொல்லிச்சு சீமான் விஜயலட்சுமி கொடுத்து வந்து பேசக்கூடாது, அந்த கேஸை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து சீமான் ஏதாவது கேள்வி கேட்டால், நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்டால், சாட்டை துரைமுருகன் ஏதாவது கேள்வி கேட்டால், இந்த ஆனந்த் அஜித் அப்படிங்கிற நல்லா சாப்பிட்டு நல்லா பெருசாக இருப்பார் பாருங்க, அவர் போய் மாலை முரசு மாதிரி ஒரு பெரிய சேனலை உட்காந்து வச்சுக்கிட்டு எதுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பேசுகிறாரு? அப்போ அவருக்கு பேர் என்ன அதை சொல்லுங்கள். கோர்ட்டு முடிச்சு வச்ச கேஸை பற்றி சீமான் வந்து மன்னிப்பு கேட்டார். அது ஒரு ரொம்ப இதாக, சாட்டை நீ வந்து வரமாட்டேன்னு நினச்சேன், ஆதாரத்தை கொடுத்தா நான் வரமாட்டேன்னு சொன்னியே, வந்துட்டியா அந்த அந்த அப்படின்னு சொல்லி சொன்னா. இப்போ இவருக்கு பேர் என்ன? கோர்ட்டு முடிச்சதை பற்றி இவர் பேசுகிறாரு, இதுக்கு பேர் என்ன? அவங்களுக்கு பேர் என்ன சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இப்ராஹிம்னு ஒருத்தர், அவரும் அப்படி தான் சீமான் வந்து கையெட்டி நின்னார். அப்போ இவங்களுக்கெல்லாம் பேர் என்ன வைக்கிறது சொல்லுங்கள். தவெகவை சேர்ந்த பொறுக்கிகள் கண்டிக்க தகுதியை, சரி கரெக்டு தானே, இதில் என்ன இருக்குது? அப்போ அந்த பொறுக்கிங்கிற வார்டே தப்பானது. அப்போ என்ன உங்களை சொல்லலைங்க, நீங்கள் பதிவு போடலையா, உங்களை சொல்ல போட்டவங்கள சொல்கிறோம், தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறவங்கள வந்து சாட்டை வந்து சொல்கிறாரு. இதில் குறிப்பாக சாட்டை குறிப்பிடும்போது இவருக்கு எவ்வளோ
சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 10க்கு 10 ரூம் சார், 2 சேரை போட்டு ஒரு யூடியூப் சேனல்னு வச்சுக்கிட்டு
தூரம் ஒரு ஒரு அதாவது ஒரு நாலேஜே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவர் சொல்கிறார் எங்களை தற்குறிங்கிறீங்கன்னு. நான் இவரை தற்குறின்னு சொல்ல, இவருக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். ஆனால் சாட்டை வந்து ஒரு 10க்கு 10 ரூமில் உட்காந்துருக்காரான், ஒரு யூடியூப் சேனலை வந்து வச்சுருக்காரான், 2 சேர் போட்டிருக்காரான். இவங்களை பற்றி இந்த மாதிரி பொறுக்கின்னு சொல்கிறாமா பாருங்கள், எவ்வளோ பெரிய நாலேஜ் இல்லாமல் இருக்காருன்னு பாருங்கள். சாட்டை நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாநில அளவுக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர் களத்தில், அரசியல் களத்தில் கிட்டத்தட்ட 15 வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து செயல்படுறாரு. பல கூட்டங்களை போய் பேசுகிறாரு. ஏன் இப்போ கூட தேனியில் போய் அந்த மாவட்ட செயலாளர் ஒருத்தன் கொலை மிரட்டல் ஊரான்னு சொன்னார், அங்கேயே நேராக போய் பேசிட்டு வந்தார். அப்புறம் கரூரில் சம்பவம் நினச்ச வேலுசாமிபுரம் நீங்கள் வந்து ஓடி போனார் உங்கள் தலைவர் விஜய், அங்கேயே போய் கூட்டம் போட்டு பேசி விஜயை போட்டு இது பண்ணிட்டு வந்தார். அப்போ அவர் களத்தில் தானே இருக்கிறாரு. ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அவர் ஒரு கள செயல்பாட்டார். நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு 3வது பெரிய கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கார். அவர் வந்து 10க்கு 10 ரூமில் உட்காந்துருக்காரு. அவர் வந்து ஒரு ஏசி ரூமில் போட்டு உட்காந்து பேசுகிறாரு, சேரை போட்டு உட்காந்து யூடியூப்பில் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் உங்களை என்ன சொல்கிறது? உங்களுக்கு நாலேஜ் இல்லை, அதான், வேறு ஒன்றும் இல்லை. அதில் அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இவங்க கட்சி சின்னம் இருக்குல்ல, அந்த சின்னத்தை குறித்து சாட்டை வந்து எப்படி சொல்கிறாருன்னா தப்பான வேர்டோட மெர்ஜ் பண்ணி வந்து பேசுகிறாரா.
சார். அது வந்து தமிழ் வந்து மடக்கூதின்னு ஒன்று இருக்குது சார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் முன்னாடி வந்து தப்பான வேர்டை வந்து மெர்ச் பண்ணி பப்ளிசிட்டி.
இப்போ இவங்க சின்ன வந்து விசிலாம், அந்த விசில சாட்டை பேசும்போது அதான் சின்னத்துக்கு வந்து தமிழில் வந்து மடக்கு ஊதி அப்படின்னு சொல்லியிருக்கான். அதை வந்து அந்த மடக்கு ஊதின்னு சொல்லும்போது மெர்ஜ் பண்ணி பேசுகிறான். மடக்கு ஊதின்னு சொல்கிறத மெர்ஜ் பண்ணி கெட்ட வார்த்தையை தப்பாக பேசி விட்டாரு. இப்போ இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், இதுக்கு தான் வழக்குன்னு பாருங்கள். இது ஒரு கேஸு, இது ஒரு வழக்கு, இதை போலீஸ் என்ன பண்ணும் பாவம். அதுலேயும் சொல்கிறார், நாங்கள் வழக்கு கொடுத்தா போலீஸ் எடுக்கவே மாட்டுது. நானும் போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொடுத்தேன், ஏதோ ஒரு போலீஸ் ஒரு சொல்லி கொடுத்தேன், அது ஜூரி செக்ஷனே இல்லை, வேறு பக்கம் போய் கொடுங்கங்கிறாங்க. அப்புறம் இங்கே கொடுங்க அங்கே கொடுங்க, என்னை வந்து அலக்களிக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எங்களை வந்து பொறுக்கிங்கிறாங்க. அதில் தற்குறி அப்படின்னு சொல்லி சாட்டை சொல்கிறாரு. எங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்லி சாட்டைக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறார். எதுக்கு எடுத்தாலும் எங்களை வந்து தற்குறி தற்குறிங்கிறாங்களா அப்படின்னு. ஆமாம், இந்த தற்குறி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது இப்போது மரத்தில் ஏறுறான், இப்போது வந்து விஜய் வர்றாரு, உடனே மரத்தில் ஏறிடுறான். இப்போ மரத்தில் ஏறுறவனுக்கு என்ன பேர்? அதே மாதிரி போஸ்ட்டு கம்பம் இருக்குது, அந்த கம்பத்தில் ஏறக்கூடாதுன்னு சரி, அதில் ஏன் ஏறுறான்? அதே மாதிரி திருச்சி ஏர்போர்ட்டில் விஜய் வர்றாரு, அப்படியே அவரை பார்க்கறதுக்கு அங்கே இருக்க தடுப்பு கிடுப்புலாம் அடித்து உடச்சிட்டு வரானே, அப்போ இவனுக்கு பேர் என்ன? விஜய் வானத்தில் வரான்னா விஜய் வானத்து மேலே ஏறி உளுந்து விஜய்க்கு போய் அப்படி விஜய் பக்கத்தில் போய் பார்க்கணுங்கிறானே, அவனுக்கு பேர் என்ன? விஜய் ரேம்ப் வாக் போனால் அந்த ரேம்ப் வாக்கில் கிரீஸ் தடவுனாலும் ஏறி போகிறானே, இவனுக்கு பேர் என்ன? இவனுக்கு பேர் என்ன? அதான் சொல்லுங்கள். நாலேஜுக்கு தற்குறிக்கும் எந்த வித இதுவும் இல்லை, இது வேறு அது வேறு. அதனால் ரெண்டையும் போட்டு எங்களை தற்குறின்னு சொல்லுங்க. நாலேஜ் இருக்குது அப்படின்னா நாலேஜ் இருக்கவனுக்கு இருக்கும், இல்லாதவனுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் இந்த கரூர் சம்பவம்லாம் பார்த்துட்டு உங்களை வந்து நாங்கள் மட்டும் தற்குறின்னு சொல்ல, நாம் தமிழர் கட்சி சாட்டை மட்டும் சொல்ல, இந்த ஊரே சொல்லுது. எப்படி விஜய் கட்சிக்காரனை தற்குறியாக தான் இருப்பான், மரத்தில் ஏறுறானே, கரூர் சம்பவத்தை நாங்கள்லாம் பார்த்தோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு அப்போ இப்படியெல்லாம் சாட்டை வந்து பேசுகிறாரு, அப்போ நான் வந்து இதனால் வழக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதில் வழக்கு கொடுக்க போகிறாரா? போலீஸ் எடுக்க மாட்றாங்களா? ஏண்டா போலீஸ்க்கு 1008 வேலை இருக்குது. கரூர் சம்பவத்துக்கே போலீஸ் வந்து பாவம் ஆதாரத்தை தேடணும். அப்புறம் உங்களை விஜயுடைய அந்த 5 கோடி அதெல்லாம் அவங்க பெரிய பெரிய வழக்கை டீல் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. நீ போயிட்டு கேஸு அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து உப்பு சப்பு இல்லாமல் ஒன்றுத்துக்கு இல்லாத ஒரு கேஸு. அப்போ இவர் வந்து பொறுக்கின்னு சொன்னது தப்புனா, அப்போ அவங்க கட்சிக்காரன் இவரை சாட்டை துரைமுருகனை என்னென்ன வசப்படுறான், சாட்டை என்ன மனைவி கொடுத்து, சாட்டை என்னென்ன பர்சனல் ரீதியாக, சாட்டை என்ன ஒரு பேட்டில் வந்து சொல்லுவார், இப்போ சொல்லியிருப்பார், எனக்கு வந்து இப்போ இதில் ஜெயிலில் இருக்கும்போது இதாகிடுச்சு அப்படின்னு. உடனே அதை வந்து அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு கொச்சையாக நம்மளாம் வந்து ஒரு ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருக்காரு, அந்த பாத்ரூம் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அது நம்ம சொல்லக்கூட வரும். அதெல்லாம் எடுத்து போட்டு எடுத்து போட்டு தப்பாக பேசுகிறது, அப்புறம் மஞ்சள் பொடிக்கிறது, இன்னும் பல வார்த்தைகளை எல்லாம் ஆபாசம். விஜய் கட்சிக்காரனாலே ஆபாசம், விர்ச்சுவல் வாரிசுன்னு பேர் வச்சுருக்கவங்க எல்லாருமே பெண்கள் கொடுத்து அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு தரக்குறைவாக எழுதக்கூடியவனு. அப்போ அந்த கட்சிக்காரனை கண்டிக்க இது திரிஷா அவர்களை கண்டிக்கிறது இது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு அடுத்த தலைவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசாமல் இருக்கீங்களா? பேசுகிறீங்க. சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? சீமான்னா அந்த கேஸ் முடிஞ்சு போச்சு, கேஸ் உயிரோடு இருந்துச்சு பேசுனீங்க. இந்த இப்போ அந்த கேஸே செத்து போச்சு, செத்து போய் கேஸே வந்து ரெண்டும் குவாஸ் பண்ணி விட்டாங்க. அது இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, அதுவும் டெல்லியில். இப்போ அந்த கேஸ் எடுத்து இந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவர் பேசுகிறாரே, இந்த ஆனந்த் அஜித் அப்படிங்கிற பேசுகிறாரு, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தவன் ஒழுக்கத்தை பற்றி பேசணும். அப்போ அதுவும் இல்லை எதுவும் இல்லை, எங்களை வந்து சொல்லிட்டாங்க, எங்களை வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காரு. இதில் கோர்ட்டுக்கு போக போகிறாரா, கோர்ட்டுக்கு போய் எதாவது இது பண்ண போகிறாரா? அதெல்லாம் சாட்டை என்ன இப்போ வந்து வீடியோ போடுவார், கொஞ்சம் நேரத்தில் வந்து வீடியோ போடுவார். இதெல்லாம் இப்போ அதாவது இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ இவங்க சின்னத்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதே மாதிரி இந்த இப்ராஹிம் ஒருத்தவர் ஏர் கலப்பை அப்படிங்கிறத அந்த ஆள் வந்து ஒரு ஆபாசமாக பேசியிருக்கா. அந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவன் ஏர் கலப்பன் இருக்குல்ல, அந்த கலப்பையில் அதில் விஜயலட்சுமி இது பண்ணுற மாதிரியும் பெங்களூரில் போய் சீமான் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற மாதிரியும் பேசுனாங்க இந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவன். அவருக்கு என்னென்னா இப்ராஹிம் போன்றவருக்கெல்லாம் கருத்து வைக்க தெரியாது. ரெண்டாவது தவெக கட்சியில் இருக்க எவனுக்குமே சீமானோட கட்சி, நாம் தமிழர் கட்சி, அந்த சீமானுடைய செயல்பாடு குறித்து அவர் பேச்சு கொடுத்து கருத்து வைக்க முடியாது. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஆபாச தாக்கத்தில் இறங்கிடுவானுங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக ஆபாசமுடைய ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கிறவனே என்ன சொல்கிறது சொல்லுங்கள். என்ன நீங்கள் ஏதாவது ஒரு புது வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அறிவாளிகளா இல்லை வந்து உங்கள் சொல்லுவார்ல கொஞ்சம் முட்டாள்கள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி, அந்த முட்டாள்கள் ஜாஸ்தின்னொன்னே கோவப்படுவாங்க. இல்லை இல்லை கொஞ்சம் அறிவாளி கம்மி அப்படி அந்த மாதிரி ஏதாவது சொல்லணுமா? தற்குறி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாலேஜ் இல்லாதவர்கள், மூளை இல்லாதவர்கள், அறிவு இல்லாதவர்கள் அப்படின்னு எதுவும் சொல்லணுமா?
அதெல்லாம் வந்து இது மாதிரி ஒரு அதாவது என்னென்னா இது ஒரு புகார், அவ்வளோதான். இந்த புகாரில் வந்து ஒன்றும் உப்புச்சப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இதை தூக்கி போலீஸ்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுங்களேன், என்னப்பா எங்களுக்கு 1008 வேலை இருக்குது, 1008 இருக்குது, இதெல்லாம் ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு வரியே, அப்புறம் உங்கள் கட்சிக்காரன் எவ்வளோ பேசி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி ரிவெஞ்ச் எடுத்து எங்கள் ஆளுங்க நம்ம ஆளுங்க புகார் கொடுக்காம நான் ஒரு இதாக போயிடும். ஆல்ரெடி சாட்டையை பார்த்து வந்து தவகைக்காரங்க உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க, நம்மளுக்கு வந்து தெரியும். அதான் அந்த தேனி மாவட்ட செயலர் ஏ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் சீனை போட்டு கடைசியில் ஓடி ஒளிஞ்சு கிடக்கிறாராம். அப்புறம் இன்னும் பார்க்குற சின்ன சின்ன பசங்கள்லாம் சாட்டை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணி இவங்க பயந்துக்கிட்டு ஒன்றுக்கு போயிட்டு கிடக்குறாங்க சாட்டையை பார்த்து. இதில் இது ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.